Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு எட்டாம் அதிகாரம் இருபத்தேழாம் சாரி இருபத்தி மூணாம் வசனம் முதல் இருபத்தி ஏழாம் வசனம் வரை. அவர்கள் அவர் படவில் ஏறினபோது அவருடைய சீசர்கள் அவருக்கு பின் சென்றனர். அப்பொழுது படகு கடலினால் மூடப்படத்தக்கதாய் கடலில் பெருங்காற்று உண்டாயிற்று. அவரோ நித்திரையாயிருந்தார். அப்பொழுது அவருடைய சீசர்கள் வந்து அவரை எழுப்பி, ஆண்டவரே, எங்களை இரட்சியும், மடிந்து போகிறோம் என்றார்கள். அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்பட்டீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அந்த மனுஷர்கள் ஆச்சரியப்பட்டு, இவர் எப்படிப்பட்டவரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறது என்றார்கள். வாசித்த வேத வசனப்படியாக என் தேவ பிள்ளைகளே, இது வந்து அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லி தான் படகுல ஏறுறாரு. இதே டாபிக் மார்க்கில் மார்க் நான்காம் அதிகாரம் அந்த முப்பத்தி ஏழு முப்பத்தி இந்த நாலாம் வசனம், அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆண்டவர் சொல்கிறாரு, நம்ம அக்கறைக்கு போவோம் வாருங்கள்னு சொல்லி படகுல ஏறுறாங்க, சீசர்கள் ஏறுறாங்க. அப்போ நான் அவங்க காடு கூட இருக்கார். ஆனால் அவர் எப்படி இருந்தாருன்னு போட்டிருக்கு மார்க் நான்காம் அதிகாரம் முப்பத்தேழாம் வசனத்தில், அவர் படவில் பின்னணியத்தில் பில்லோ வச்சு தலையினை வைத்து நித்திரையாக இருந்தார்னு போட்டிருக்கு. இப்போ இதை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, நம்ம வாழ்க்கை பயணத்திலே நம்ம கூட நம்மளோட கிறிஸ்துவானவர் இருக்காருங்கிற உணர்வே இல்லாமல் நம்ம வந்து நிறைய பேர் வந்து ஸ்ட்ரகிள் ஆகிட்ருக்கோம். அப்போ எவ்வளோ பிரச்சனைகள், இப்போ வந்து அலைகள் பிரச்சனை வர வரும், அமைக்கத்தக்கதாக உடைந்து போகிறோம் என்று சொல்லுகிற அளவு பெரிய போராட்டம் வரும். ஆனாலும் கிறிஸ்து நமக்கிட்டே இருக்கிறார்ன்ற உணர்வு நமக்கு எப்பயுமே இருக்குமானால் நம்ம வார்த்தையை பிரயோகிக்க வேண்டும். வார்த்தையில் வல்லமை இருக்கிறது, அதை நாம் பயன்படுத்த வேண்டும். இதைத்தான் நாம் பார்க்கிறோம் இந்த வேதத்திலே. அப்போ நமக்கு நம்ம வாழ்க்கையிலே கடன் பிரச்சனை வரலாம், போராட்டம் வரலாம், நிந்தைகள் நெருக்கங்கள் வரலாம். என்ன பிரச்சனை வந்தாலும் ஆண்டவர் கிறிஸ்துவோட மகிமை நம்பிக்கையாக நமக்குள் இருக்கிறதே அந்த பெரிய ரகசியம். நம்ம அவர் இந்த மாதிரி ஆச்சரியப்பட்டு எனக்கு இந்த மாதிரி அவர்கள் வந்து இயற்கை அதட்டின்னும் போது அது அமைதல் உண்டாயிற்று. இந்த மனுஷர்கள் ஆச்சரியப்பட்டு, இவர் எப்படிப்பட்ட ஒரு காற்றும் கடலும் கீழ்ப்படிகிறது. அப்போ அவங்க ஆச்சரியப்படுறாங்க. அது மாதிரி நம்ம வாழ்க்கையில் இங்கே பாருங்கள், அவர் வந்து அக்கறைக்கு போவோம் வாருங்கள்னு சொல்லி தான் படகுல ஏறுறாங்க. அவங்களோட அவிசுவாசம், ஆண்டவர் இத்தனைக்கு கூடவே தான் இருக்கிறாரு. அப்போ அவங்களுக்கு எத்தனையோ தடவை மீன் பிடிக்கிறவங்க தான், அவங்க எத்தனை தடவை இந்த அலைகள்லாம் பார்க்காங்க, சூறாவளி காற்றுல வந்திருக்கு. அந்த அதோட அந்த அவருக்கு அவங்களுக்கு மீனவருக்கு தான் அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனையில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் அந்த பயத்தை கொண்டு வருகிறான் பிசாசு. நம்ம விசுவாசத்தை புடமிடுவதற்காகவே பிசாசு அனுதினமும் போராடுவான். ஆனால் அதான் ஆண்டவர் சொல்கிறாரு, அவங்க நாங்கள் ஆண்டவரே எங்களை ரட்சியும் மடிந்து போகிறோம், அவரை எழுப்புறாரு. இப்போ அக்கறைக்கு போவோம் வாருங்கன்னு சொல்லிட்டு ஏறும்போது அப்போ விசுவாசிக்கணும், நம்ம அக்கறை போய் சேருவோம். இது இடையில நடக்கிற பிரச்சனை ஒன்றும் இல்லை, ஆண்டவர் எல்லாம் பார்த்துக்கொள்வார்னு அவரை முன்னாடி வைக்காம நிறைய பேர் வாழ்க்கையில் இதான் மிஸ்டேக் பண்ணுறோம். நமக்கு பிரச்சனை போராட்டம் வரும்போது நம்ம முழுமையான விசுவாசம் ஆண்டவர் கிறிஸ்து மேலே வைக்கணும். அதுவும் அவர் நம்மக்கிட்ட தான் இருக்கார், நம்ம கூட தான் இருக்கார். அப்படி தெரியாமல் நம்ம சுயத்தில் அநேக காரியங்கள் எடுக்கிறோம். இதுதான் ஆண்டவர் நம்மளோடு இந்த வேத வசனத்து மூலம் சொல்லுகிறார். ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தர் ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே, இந்த நாளைக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை கூட காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வர கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா வாசித்த வேத வசனத்தை முடியாக ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கை பயணத்திலே இயேசு கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக எங்களுக்குள்ளே இருக்கிறார். கிறிஸ்துவான மகிமை நம்பிக்கையாக எனக்குள்ள எங்களுக்குள்ளே இருக்கிறார்ன்ற உணர்வு இல்லாமல் நிறைய பேர் ஆண்டவரை முன்வைத்து பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்போது ஆண்டவரை பின்னுக்கு வைத்து விடுகிறார்கள். முன்னுக்கு வைக்கணும். அவரை முன்னாடி வைத்து நாம் காரியங்களை செயல்படும்போது எல்லா வேலைகளையும் ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். அவர் மேல் முழுமையாக விசுவாசம் வைக்க வேண்டும். நம்மக்கிட்ட ஒருபோதும் அவிசுவாசம் இருக்கக்கூடாது. விசுவாசத்தை புடமிடுவதற்காகவே பிசாசு அநேக காரியங்களை கொண்டு வருவான். நாம் ஜாக்கிரதையாக இருப்போம், விசுவாசத்தை காத்துக்கொள்வோம், ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். ஆமேன். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமையோட பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன்.